அன்பான pix channel நேயர்களே, நாம் இன்று பார்க்க இருக்கும் தலைப்பு ராகு கேது பெயர்ச்சி இரண்டாயிரத்தி பதினேழின் தொடர்ச்சியாக மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பனிரெண்டு ராசிகளுக்கும் நாம் பார்க்க இருக்கிறோம். முதலில் மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்று பார்க்கலாமா? செவ்வாய் ஆதிக்கம் கொண்ட மேஷ ராசி நேயர்களே, வருகின்ற ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு வசந்த காலத்தை கொடுக்க காத்திருக்கிறது என்றே கூறலாம். காரணம், ராகு உங்கள் வீட்டுக்கு நான்காம் வீடாகிய கடகத்துக்கும் கேது பகவான் உங்கள் வீட்டுக்கு பத்தாம் வீடாகிய மகரத்துக்கும் இடம் பெயர்கிறார்கள். ராகு நான்காம் வீட்டிற்கு வருவதால் வீடு கட்டி குடிபோகும் அதிர்ஷ்டம் ஒரு சிலருக்கு உருவாகும். நான்கு சக்கர வாகனம் வாங்கும் யோகம் ஒரு சிலருக்கு உருவாகலாம். அதேபோல் தாய் வழி சொத்துக்களில் அனுகூலங்கள் ஏற்படும். மேலும் பத்தாம் வீட்டில் கேது பகவான் வருவதால் தொழிலில் முன்னேற்றத்திற்கு தடைகள் ஏற்படலாம். சற்று எச்சரிக்கை தேவை. ஆதலால் இந்த ராகு கேது பெயர்ச்சி மேஷ ராசி நேயர்களாகிய உங்களுக்கு தெய்வ வழிபாட்டின் மூலமே திருப்பங்களை உருவாக்கலாம்.